சேமிப்பு பணம் ரூபாய் 3150 கொரோனா நிவாரண நிதிக்கு வழங்கிய பள்ளி சிறுவனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் அவர்களிடம் தான் சேமித்து வைத்திருந்த ரூபாய் 3150 முதலமைச்சரின் கொரோனா நிவாரண நிதிக்கு வழங்கிய பள்ளி சிறுவனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. விருதுநகர் பாண்டியன் நகரைச் சேர்ந்த ஆரோக்கியராஜ் புஷ்பா தம்பதியரின் மகன் ரித்திஸ் டேனியல் விருதுநகர் தனியார் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்க உள்ளார். இவர் தான் சேமித்து வைத்திருந்த ரூபாய் 3150 பணத்தை முதலமைச்சரின் கொரோனா நிவாரண நிதிக்காக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கண்ணனிடம் ரொக்கமாக வழங்கினார். அதனை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கண்ணன் அச்சிறுவனுக்கு பாராட்டு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் பார்க்கர் பேனா மற்றும் கேர்பரிஸ் சாக்லேட்டையும் பரிசாக அளித்தார். மேலும் அந்த சிறுவன் பேசும்பொழுது தான் சேமித்து வைக்கும் பணத்தை தன்னுடைய பிறந்தநாள் அன்று வேளாங்கண்ணி சென்று அருகில் இருக்கும் இயலாதவர்களுக்கு உதவுவேன். டிவியில் முதலமைச்சருக்கு பலரும் கொரோனா நிதி வழங்குவதை பார்த்தேன். நான் சேமித்து வைத்திருந்த ரூபாய் 3150 இன்று மாவட்ட ஆட்சியர் திரு கண்ணன் அவர்களிடம் வழங்கினேன் என்று கூறினார்.
போக முடியல.
ம்
அதனால் நான் வந்து டிவியில் பார்த்தேன், நிறைய பேர் கொரோனா நிவாரண நிதி கொடுத்தாங்க.
ம்
அதனால் நானும் கொடுக்குறேன்.
சந்தோஷம். நல்ல ஒரு முயற்சி. உங்களுக்கு நான் ஒரு சின்ன சந்தோஷம். இது உங்களுக்கு என்னோட பாசம்.
என் பேர் ரித்தீஷ் டேனியல். நான் 7th டே ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வருஷம் வருஷம் காசுலாம் சேமித்து வச்சு என் பிறந்த நாள் அன்னைக்கு வேளாங்கண்ணிக்கு போய் அங்கே ஏழைங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவேன். நான் இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் நான் டிவியில் பார்த்தேன், அந்த நிவாரண நிதிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னால் செய்ய முடியலன்ட்டு நான் இங்கே வந்து கொரோனா நிவாரண நிதி வந்து கொடுத்தேன். நான் வச்சுருக்க அமௌண்ட் வந்து 3150.